அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பானவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நன்றியுணர்வை பற்றி நமக்கு திருமறையிலே நினைவுபடுத்துவான். ஒரு அடியான் எப்பொழுது தான் பெற்ற நிஅமத்துக்களுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற எண்ணம் உதிக்கிறதோ அப்பொழுதே அவனுக்கு தேவையான ஒன்றை அல்லது இருக்கக்கூடிய ஒன்றை அதிகப்படுத்துவதற்கு, அதை அபிவிருத்தியாக ஆக்குவதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வாக்குறுதி கொடுக்கிறான். லைன் ஷகர்த்தும் லாசீதன்னக்கும் வலையின் கஃபர்த்தும் இன்ன அதாபி லஷதீத். நீங்கள் நன்றி செலுத்தினால் உங்களுக்கு அதிகப்படுத்தி தருவேன் என்பதாக திருமறையிலே சொல்லி காட்டுகிறார். நன்றியுணர்வு என்பது அல்லாஹ்விடத்திலே முழுமையாக ஒரு அடியான் கொடுத்து விட முடியாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் பனூ இஸ்ராயீலுடைய காலத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெரியோருடைய வாழ்க்கையை பற்றி நமக்கு நினைவுபடுத்துவார்கள். அவர்கள் நினைவுபடுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு ஒன்று, 500 ஆண்டு காலமாக இறைவனுக்கு நன்றி செலுத்திய, இறைவனிடத்திலே திக்ரு செய்து கொண்டு அமல் செய்து கொண்ட ஒருவரை பற்றி நினைவுபடுத்துவார்கள். அவர்கள் மௌத்திற்கு பின்னால் அல்லாஹ்வுடைய தர்பாரிலே கேள்விகள் கணக்குகள் கேட்கப்படுகிறது. அப்பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த அறிஞரிடத்திலே கேட்கிறார், என்னுடைய நிஅமத்தை கொண்டு நீ சொர்க்கம் செல்லுகிறாயா, என்னுடைய அமலை கொண்டு செல்கிறாயா என்பதாக. அந்த அறிஞர் சொன்னாராம், என்னுடைய அமலை கொண்டே நான் செல்லுகிறேன். அல்லாஹ் திரும்ப திரும்ப கேட்கிறான். ஆனால் அந்த அறிஞர், அந்த வணக்கசாலி, என்னுடைய அமலே போதுமானது, 500 ஆண்டு காலம் வந்து வணங்கி கொண்டிருக்கிறேன், இந்த துன்யாவில் யாரையும் பார்க்காமல் வணங்கி கொண்டிருக்கிறேன். இடை போடப்படுகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான், உன்னுடைய கண் பார்வையினுடைய ஒளி இருக்கிறது, அந்த ஒளி அளவிற்கு கூட நீ செலுத்திய நன்றி ஈடாகாது என்பதாக சொல்லுகிறார். இது ஒரு உதாரணம். அப்படி என்று சொன்னால் நாம் செலுத்தக்கூடிய நன்றி என்பது அல்லாஹ்விற்கு அவசியமானது அல்ல. காலம் முழுவதும் அல்லாஹ் திக்ர் செய்து கொண்டிருந்தாலும், அல்லாஹ்வுக்கு தஸ்பீஹ் செய்து கொண்டிருந்தாலும் அது அவசியம் அல்ல. அந்த உணர்வு எப்பொழுது நமக்கு வருமோ, இது இறைவன் கொடுத்தது, இறைவனுடைய ஆற்றலின்படிதான் நாம் பார்க்கிறோம், பேசுகிறோம், சிந்திக்கின்றோம், உழைக்கிறோம். இந்த உழைப்பின் மூலமாக வரக்கூடிய வருமானத்தில் நாம் பல்வேறு விஷயங்களை குடும்பத்திற்காகவும் சமூகத்திற்காக செலவு செய்கிறோம். இந்த உணர்வு ஒவ்வொரு நேரமும் நம்முடைய கல்விலே இருக்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே துவா செய்கின்ற பொழுது, யா அல்லாஹ் நீ கொடுத்ததற்கு, நீ கொடுத்த ஒன்றிற்கு என்னால் நன்றி செலுத்த முடியாது. ஆனால் அந்த உணர்வு எப்பொழுது ஒரு அடியானுக்கு வருமோ அப்பொழுது அல்லாஹு தாலா ஆரம்பத்தில் சொல்லியதை போன்று அந்த மனிதனுக்கு அந்த மனிதனுடைய நன்றியை ஏற்றுக்கொள்கிறான், அந்த உணர்வை அவன் ஏற்றுக்கொள்கிறான். மேலும் அந்த மனிதனுக்கு அதிகப்படியான நிஅமத்துகளை அவன் தருகிறான் என்ற செய்தியை திருமறை சொல்லி காட்டுகிறது. ஆகையினாலே இயன்ற அளவு நாம் நன்றியுள்ள அடியார்களாக இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல்லாஹிற்கு எப்படி நாம் நன்றி செலுத்துவது கடமையாக இருக்கிறதோ அதே போன்றுதான் அடியார்களுக்கும் நன்றி செலுத்துவது கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. அடியார்கள் செய்த உதவிகளுக்கு, அவர்கள் செய்த ஒத்தாசைகளுக்கு கட்டாயமாக நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்ற நிதர்சனமான உண்மையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நினைவுபடுத்துகிறார். ஆகையால் நாம் நன்றியுள்ள அடியார்களாக, நன்றியுள்ள அடிமைகளாக அல்லாஹ்விடத்திலே நாம் நம்மை நிரூபணம் செய்ய வேண்டும். அதற்காகத்தான் ரப்புல் ஆலமீன் அந்த வசனத்திலே நமக்கு நினைவுபடுத்தினார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு நசீகத் செய்கிறார்கள். அல்லாஹ் நம்முடைய எண்ணங்களையும் செயல்களையும் கபூல் செய்து கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.